இந்தோனேசியா மழை நிலச்சரிவு, இருபத்தேழு பேர் மரணம். இந்தோனேசியாவின் சுமத்ரா தீவில் பெய்து வரும் பெரும் மழை காரணமாக வடக்கு சுமத்ரா மாகாணத்தில் உள்ள மேடான் நகரத்திலிருந்து பெரஸ்டாகி நகர் செல்லும் சாலையில் நேற்று முன்தினம் நவம்பர் புள்ளி இரண்டு ஏழு திடீர் நிலச்சரிவு நேரிட்டது. மீட்புப் பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ள நிலையில் இந்த நிலச்சரிவில் சிக்கி இதுவரை இருபத்தேழு பேர் பலியாகியுள்ளனர். மாயமான பலரை தேடும் பணிகள் தீவிரமடைந்துள்ளன. திருப்பூர் கொலையாளிகளை பிடிக்க தனிப்படை. திருப்பூர் பல்லடம் அருகே வலுப்பூரம்மன் கோவில் பகுதியில் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த மூன்று பேரை கொலை செய்துவிட்டு நகை பணத்தை மர்ம நபர்கள் திருடிச் சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் தப்பியோடிய குற்றவாளிகளை பிடிக்க ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வருவதாக காவல் ஆணையர் லட்சுமி தெரிவித்துள்ளார். குற்றவாளிகளின் சொர்க்க பூமியான தமிழகம் ஏப்ஸ். திருப்பூரில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியளிப்பதாக ஏப்ஸ் தெரிவித்துள்ளார். தமிழகத்தை குற்றவாளிகளின் சொர்க்க பூமியாக டி எம் கே அரசு மாற்றி உள்ளதாகவும் குற்றவாளிகளுக்கு பயமில்லை எனவும் கண்டனம் தெரிவித்துள்ளார். குற்றங்களை தடுக்க இங்கு ஒரு ஆட்சி இருக்கிறதா இல்லையா என்று கேள்வி எழுப்பிய அவர் சட்டம் ஒழுங்கை காக்க இனியாவது செயல்படுமாறு ஸ்டாலினை வலியுறுத்தியுள்ளார். முன்னாள் எம் எல் ஏ காலமானார். கம்பம் தொகுதி அதிமுக முன்னாள் எம் எல் ஏ சுப்புராயர் வயது எழுபத்தாறு மாரடைப்பால் காலமானார். திமுகவில் இருந்து விலகி அதிமுகவில் இணைந்த அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு எம் எல் ஏ ஆனார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு சசிகலா ஓபிஎஸ் பிரிவினை ஏற்பட்டபோது ஓபிஎஸ் பக்கம் நின்று அவர் முதல்வராக நீடிக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தவர் சுப்புராயர். அவரது மறைவுக்கு அதிமுகவினர் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். சபரிமலையில் இதற்கு அனுமதி இல்லை என நீதிமன்றம். சபரிமலை ஐயப்பன் கோயிலின் பதினெட்டு படி ஏறும்போது புகைப்படங்களோ வீடியோவோ எடுக்கக்கூடாது என பக்தர்களுக்கு கேரளா உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னதாக போலீசார் பதினெட்டாம் படி மீது ஏறி புகைப்படம் எடுத்தது சர்ச்சையானது குறிப்பிடத்தக்கது. அதேபோல மாளிகைப்புறம் கோயிலில் பின்பற்றி வரும் நடைமுறையான மஞ்சள் துணிகளை கோயிலின் கூரைகளில் வீசுவதையும் தவிர்க்குமாறு நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது.